ஹாய் வியூவர்ஸ், இது வரைக்கும் YouTube Al-Shaji farm YouTube channel subscribe பண்ண அனைத்து நண்பர்களுக்கு நன்றி. மேலே சப்ஸ்கிரைப் பண்ணாங்க Al-Shaji farm YouTube channel subscribe பண்ணுங்க, மறக்காம பெல் சிம்பல் கிளிக் பண்ணுங்க. இன்றைக்கி நம்ம அந்த Al-Shaji farm YouTube channel video நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு முக்கியமான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன வீடியோ அப்படின்னா, இப்போ நம்ம இருக்கிற இடம் வந்து ராமநாதபுரம் தேவிப்பட்டினம் ஜமீன்தார் வலசை பக்கம் இருக்கிறோம். இங்கே வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு அறுபத்தி நாலு ஏக்கர் தோப்பு வந்து சேலுக்கு வந்திருக்கு. ஸோ ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பிளேஸ்னே சொல்லலாம். இன் ஃபியூச்சர் பர்பஸ் ஒரு தீம் பார்க் பர்பஸோ இல்லை பெரிய லெவலில் பிஸ்னஸ் பர்பஸோ இல்லை விவசாய பர்பஸோ நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு நிறைய கிணறு மற்றும் ஃப்ரீ கரண்ட்டுகள் எல்லாமே இருக்குது. ஸோ ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு டீட்டெயிலாக காட்டுறேன். இந்த வீடியோவில் உள்ள வந்து பாருங்கள். ஸோ இது வேணுங்கிறவங்க ஜீனியஸ் பையர் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். இதோட ஃபுல் டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இதுவுமே பார்த்துக்கிட்டிங்கன்னா செப்பரேட்டாக பிரிச்சும் இருக்குது. ஸோ பிரித்து வேணும் அப்படிங்கக்கூடியவங்க முதற்கொண்டு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எப்போ தேவையோ அதுக்கேற்றாப்புல நம்ம அதை பிரித்து கொடுக்குற விஷயமா நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ மொத்தமாக வாங்குறவங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறோம். ஸோ ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக வந்து வேணுங்கிறவங்க நீங்கள் முதல்ல காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இதை பற்றின டீட்டெயில் எல்லாமே நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். வீடியோக்குள்ளே போவோம் வாங்க.
இந்த சொத்து வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ராமநாதபுரத்தில் தேவிப்பட்டினம் பக்கத்தில் இருக்குது, சரிங்களா? இது வந்து மொத்தம் இருபத்தி அஞ்சு ஏக்கர் இருக்குது. இது மொத்தமாக வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறோம். என்ன காரணத்தினால அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த இடங்கள் வந்து சொத்தில் பாகப்பிரிவினை பிரித்து தனித்தனி பட்டாக்களாக பிரிச்சே இருக்குது. ஸோ ரெண்டரை ஏக்கர் நாலரை ஏக்கர் அந்த மாதிரி ஒரு விகிதத்தில் பிரித்து இருக்குது. வேணுங்கிறவங்க கேளுங்க. அதோட டீட்டெயில் நான் வந்து நான் உங்களுக்கு நான் வாட்ஸ்அப் பண்ணுறேன். அந்த இடத்துக்கு போகிறதுக்கு தனி பாதை அறநூறு அடியில் இருக்குது, சரிங்களா? மெயின் ரோட்டில் இருந்து இடத்துக்கு போகிற வரைக்கும் அறநூறு அடி தனி பாதை, சொந்த பாதை, இருபது அடி பாதை இருக்குது. ரெண்டு சைடுமே ஃபென்ஸ் பண்ணியிருக்கு. ராமநாதபுரம் ஸ்டைல்லே அந்த பனை மட்டையை வச்சு ஒரு வேலி போடுவாங்களே அது மாதிரி போட்டே இருக்குது. ஸோ இந்த சொத்துக்களை பொறுத்த மட்டும் உள்ளே வந்து உங்களுக்கு ஒரு ஆறு கிணறு இருக்குது. பன்னிரெண்டு அடி கிணறு இரண்டு இருக்குது, எட்டு அடி கிணறு ரெண்டு இருக்குது, ஆறு அடி கிணறு ரெண்டு இருக்குது, சரிங்களா? அதுபோக நாலு ஃப்ரீ கரண்ட் இருக்குது. ஃப்ரீ கரண்ட்டுக்குமே பெரிய பெரிய மோட்டர் எல்லாமே இருக்குது. இடம் ஃபுல்லாமே வந்து வாட்டர் சப்ளைக்கான பைப்புகள் எல்லாம் பதிக்கப்பட்டு பக்காவாக இருக்குது. இந்த தோப்பு இன்னைக்கு வரைக்கும் முழு பராமரிப்பில் இருக்குது. வேணுங்கிறவங்க நேரில் ஒரு விசிட் பண்ணிங்கன்னா இதோட டீட்டெயில் உங்களுக்கு தெரியும். இந்த சொத்துக்களுக்கு ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து ஃபென்ஸ் பண்ணியே இருக்குது, சரிங்களா? இதை நீங்கள் மொத்தமாக வாங்கணும் அப்படிங்கக்கூடியவங்களுக்கு இது வந்து இன் ஃப்யூச்சரில் ஒரு பெரிய ரிசார்ட்டாவோ இல்லை நீங்கள் வேறு எதுவும் பிஸ்னஸ் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறதுக்கோ தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா கிணறுகளுமே மேலே வர நல்ல தண்ணி இருக்குது. அனைத்து கிணறுகளும் உபயோகத்தில் இருக்குது, சரிங்களா? ஒரு ரெண்டு கிணறுல மட்டும் கரண்ட் ஃப்ரீ கரண்ட் இல்லாததுனால உபயோகத்தில் இல்லை. மீதி வந்து எல்லா கிணறுமே உபயோகத்தில் இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த ஃப்ரீ கரண்ட் இருக்கக்கூடிய அனைத்து கிணறுகளையுமே தண்ணி சப்ளை கண்டினியூஸாக இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த இடத்த பொறுத்த மட்டும் வாங்கணும் அப்படிங்கக்கூடியவங்க மொத்தமாக வாங்கும்போது ரேட்டுகள் அதுக்கேற்றாப்புல கொஞ்சம் ஃபேவர் பண்ணி கொடுத்துக்கலாம். பிரித்து கொடுக்கணும் அதுக்கேற்றாப்புல அப்படிங்கும்போது அதுக்கும் ஏற்றாப்புல நம்ம ஃபேவராக கொடுக்கலாம். மொத்தமாக வாங்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு முப்பத்தி ஐயாயிரரூபா சென்ட்டுக்கு வந்து முப்பத்தி ஐயாயிரரூபா கோட் பண்ணுறோம். பிரித்து வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு சென்ட் நாற்பத்தி ஐயாயிரரூபா கோட் பண்ணுறோம், சரிங்களா? ஏன்னா அது இடத்துக்கு ஏற்றாப்புல அந்த கிணறு கரண்ட்டுக்கு ஏற்றாப்புல அந்த ரேட்டுகளை வந்து நம்ம நெகோசியேட் பண்ணிக்கலாம். ஸோ வேணுங்கிறவங்க இன்ஷால்லா கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இடம் வந்து முழுக்க முழுக்க தனி பத்திரம் தனி பட்டாவோடு இருக்கிறதுனால வேணுங்கிறவங்க நீங்கள் ஈஸியாக லீகல் மட்டும் நல்லா செக் பண்ணிவிட்டு தாராளமாக வாங்கிக்கலாம். இது வந்து உங்களுக்கு பரம்பரை சொத்து அப்படிங்கிறதுனால லீகலில் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. எல்லாமே அவங்கவுங்க பேரில் தனித்தனியாக இருக்குது.
தண்ணி இப்போ விழுந்துட்டுருக்குன்னு நினைக்கிறேன்.
இந்த இருபத்தஞ்சி ஏக்கர் ஏழு பார்ட்டாக பிரிஞ்சிருக்கு. ஸோ உங்களுக்கு வேணுங்கும்போது நீங்கள் அதை எந்த மாதிரியான இடம் உங்களுக்கு வேணும்னு நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா கூட அதுக்கு ஏதாப்புல உள்ள இடங்களை நம்ம பார்த்து கொடுக்கனா கூட கொடுத்துக்கலாம்.
இல்லை இல்லை விழுந்துட்டுருக்குன்னு நினைக்கிறேன்.
அனைத்து மரங்களுமே உங்களுக்கு நல்ல காய்ப்பு திறனோடு இருக்குது. அதிகமாக இங்கே மணல் தான் இருக்குது அப்படிங்கிறனால தென்னை தான் நல்லா சாகுபடி பண்ணி விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுபோக புது கன்றுகளும் நிறைய வச்சுருக்கிறாங்க. இங்கே மித்த மரங்களான மாமரங்கள், அப்புறம் புளிய மரங்கள், இதெல்லாம் வந்து ஒரு சில மரங்கள் வந்து இந்த இடத்துல இருக்குது. ஸோ உங்களுக்கு மொத்தமாக வேணும் அப்படிங்கும்போது தாராளமாக இன் ஃப்யூச்சரில் விவசாயத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்து வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும்.
ஆ பாம்பு தண்ணி பாம்பு நினைக்கிறேன்.
ஒரு பண்ணை அமைப்பதற்கு உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் நல்லாயிருக்கும். அதுபோக உங்களுக்கு அந்த நம்ம சொன்ன மாதிரி ரெசார்ட், ஏன்னா இது வந்து உங்களுக்கு கடைசி எண்டு முடிகிறது வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கடற்கரையோரம் முடியுது.
ஆ சரிங்க.
ஃபுல் பட்டாவோடு இருக்குது. அதனால் எந்த ஒரு விதத்துலையும் நீங்கள் பயப்படவே வேண்டாம், தாராளமாக நம்பி வாங்கலாம். வேணுங்கிறவங்க இன்ஷால்லா காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்களும் உங்களுக்கு தேவையான பேப்பர்ஸ்களும் நான் உங்களுக்கு நான் வாட்ஸ்அப் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க மறக்காமல் என்னோடய எண்ணை வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அனைத்து டீட்டெயில்களும் என் கையில் இருக்குது. வேணுங்கிறவங்க இன்ஷால்லா காண்டாக்ட் பண்ணி வாங்கி.